வழக்கமா ஒவ்வொரு வருஷமும் சூரிய கிரகணங்களும் சந்திர கிரகணங்களும் வானத்துல தோன்றது வழக்கம். இந்த வருஷம் கிரகணங்களை பாக்குறதுக்கு மொத்த உலகமும் உங்களையும் என்னையும் சேர்த்து ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கு. ஜோதிடர்களும் இந்த கிரகணங்களை வச்சு பலன் எழுதுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல சந்திரன் வந்து சூரிய ஒளிய பூமி மேல பட விடாம சந்திரன் மறைக்கிறது தான் சூரிய கிரகணம்னு நம்ம சொல்றோம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவுல பூமி சுழலும் போது பூமியோட நிழல் சந்திரன் மேல பட்டு அதோட ஒளிய தடுக்கும். அந்த நிகழ்வை சந்திர கிரகணம்னு நம்ம சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல முதல்ல தோன்ற போறது சந்திர கிரகணம் தான். வர்ற மார்ச் பதினாலாம் தேதி முழு சந்திர கிரகணம் வானத்துல தோன்ற போகுது. இந்த சந்திர கிரகணம் அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா, அப்புறம் வடக்கு தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்கிற நாடுகள்ல தெளிவா தெரியும். அடுத்ததா இந்த ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வானத்துல தோன்ற போகுது. ஒரே மாசத்துல சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் தோன்றது இன்னும் மிக சிறப்பு. இந்த சூரிய கிரகணம் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருக்க நாடுகள், வட அமெரிக்கா, கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, ஐரோப்பிய நாடுகள், அப்புறம் வடமேற்கு ரஷ்யாவுல மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த முதல் சூரிய கிரகணத்தையும் சரி சந்திர கிரகணத்தையும் சரி ரெண்டையுமே இந்திய நாட்டினர், அதாவது நம்மளால பார்க்க முடியாது. இந்த ஆண்டோட ரெண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி ராத்திரி எட்டு ஐம்பத்தி எட்டு மணில இருந்து செப்டம்பர் மாசம் எட்டாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல சந்திரனை நம்மால ரத்த நிறத்துல பார்க்க முடியும். இந்த சந்திரனுக்கு பிளட் மூனு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த சந்திர கிரகணம் இந்தியா அப்புறம் அதோட துணை கண்ட நாடுகள்ல இருந்து பார்க்க முடியும். மேலும் இந்த சந்திர கிரகணத்தை ஐரோப்பிய நாடுகள், அண்டார்டிகா, மேற்கு பசிபிக் பெருங்கடல் நாடுகள், ஆஸ்திரேலியா, இந்திய பெருங்கடல் நாடுகள் மற்றும் ஆசியாவுடைய பிற நாடுகள்ல இருந்தும் நம்மளால பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தோட கடைசி கிரகணம் செப்டம்பர் மாசம் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள்ல சூரிய கிரகணமா வானத்துல தோன்ற போகுது. இந்த சூரிய கிரகணத்தை நியூசிலாந்து, கிழக்கு மெலனேசியா, தெற்கு பாலினேசியா, அப்புறம் மேற்கு அண்டார்டிகாவில இருந்து ஒரு பகுதி மட்டும்தான் பார்வையாளர்களான எல்லாருக்கும் தெரிய போகுது. இந்த கிரகணத்தையும் இந்தியாவுல இருக்கிறவங்களால பார்க்க முடியாது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you so much.